அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. இன்றைய பஞ்சாங்க குறிப்பு எவ்வாறாக உள்ளது என்பதை பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த வெள்ளிக்கிழமைங்கிற நாள் மகாலட்சுமி வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய நட்சத்திரத்துக்கு நல்லா தேவதை போய் வழிபாடு செய்து கொள்ளும்போது நம்மளுக்கு எல்லை இல்லாத பலன்கள் வந்து அமையிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. இன்றைக்கி வந்து உத்திராட நட்சத்திரம், சூரிய வழிபாடு செய்து கொண்ட காலம். ஆகவே மகாலட்சுமி வழிபாடுங்கிறது கால சிறந்த பலன். காலையில் நம்ம செய்யணும். ஆறு மணியிருந்து ஏழு மணிக்குள்ளே இந்த மகாலட்சுமி பூஜை சு சுக்கரஹோரையில் செய்யும்போது நம்மளுக்கு எல்லை இல்லாத செல்வத்தை வாரி வழங்கும் நன்மை உண்டாகும். மகாதேவிஞ்சேத் மிகி விஷ்ணு பத்னிஞ்சேத் மிகி தன்னோ லட்சுமி பிரஜோதயாதுங்கிற மந்திரம் சொல்லி பூஜை செய்யணும். அதுவும் இல்லை என்றால் ஓம் மகாலட்சுமியை போற்றி போற்றி அப்படிங்கிற சொல்லி பூஜை செய்யும்போது நம்மளுக்கு வந்து அனைத்து செல்வங்கள் வாரி வழங்கக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி. ஆகவே இன்றைய பஞ்சாங்க குறிப்பு உத்தராயண காலம், கிரீஷ்மந்தருது, விசுவாச ஆண்டு ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி, சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தஞ்சு நிமிடம். இன்றைய சந்திராபலம் பெறும் ராசிகள் மிதுனம், கடகம், துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகும். பகல் பனிரெண்டு மணி எட்டு நிமிடத்துக்கு பின்ன மேசம், கடகம், சிம்மம், விருச்சிகம், மகரம், மீனம் ஆகும். இந்த ராசிக்காரர்களுக்கு சந்திரபலன் நன்றாக உள்ளது. இந்த தாரபலன் பெறும் நட்சத்திரம் ரோகிணி, அஸ்தம், திருவோணம், பரணி, பூரம், பூராடம், திருவாதிரை, சுவாதி, சதயம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி, மிருகசீஷம், சித்திரை, அவிட்டம். இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திரபலன் தாரபலன் எல்லாம் சேர்ந்த கூடிய காலம் என்பதனால் அனைத்து வேலையும் செய்து கொள்ள இந்த இரு இந்த ராசிக்காரர்களுக்கு உத்தமமாக இருக்கும். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நாலு முப்பது மணி முதல் அஞ்சு முப்பது மணி வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, இரவு ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் பகல் மூணு மணி முதல் நாலு முப்பது மணி வரை. குளிகை காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய சூலம் மேற்கு தென்மேற்கு திசையாகும். சூலத்துக்குண்டான பரிகாரம் வெள்ளமாகும். மேற்கு தென்மேற்கு திசையில் புதிதாக பயணம் மேற்கொள்ள அன்பர்கள் மட்டும் வெள்ளம் அருந்து செல் செல்வது பரிகாரமாகும். இன்றைய கரண நேரம் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூணு மணி வரை.
இந்த சந்திராஷ்டமம் பெறும் நட்சத்திரம் நாள் முழுவதும் திருவாதிரை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமமாக இருப்பதால் மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக உள்ளது. இன்றைய நித்திய நாம யோகம் சித்த யோகமாக இருப்பதால் நல்ல சுபத்தன்மையுடைய யோகமே. இன்றைய தேய்பிறை கிருஷ்ணபட்சம் பிரதமை திதி நாளை அதிகாலை மூணு மணி பதினோரு நிமிடம் வரை, அதன் பின்பு திவிதியை திதி. இன்றைய திதியில் செய்யக்கூடிய முக்கியமான விசேஷங்கள் என்ன செய்யலாம் பிரதமை திதியிலனா, உலகம், கருங்கல், மரம் போன்றவற்றை அழகு சாதனங்கள் எடுக்க, படுக்கை அறை அழகுபடுத்திக் கொள்ள, வேலைகள் ஆள் சேர்த்து கொள்ள, வேலைக்கு ஆள் நீக்க, கத்தி முதலிய போன்ற ஆயுதங்கள், கூர்மையான ஆயுதங்கள் செய்து கொள்ள சிறப்பாக இருக்கும். இன்றைய நட்சத்திரம் கீழ்நோக்குள்ள பூராட நட்சத்திரம் காலை ஏழு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை உள்ளது. அதன் பின்பு மேல் நோக்குள்ள நாளாக இருந்து உத்திராட நட்சத்திரமாக உள்ளது. இந்த நாள் முழுவதும் உத்திராட நட்சத்திரம். இன்றைய நட்சத்திரத்துக்கு சீமந்தம் செய்து கொள்ள, பெயர் சூட்ட, காது குத்த, சாமி படம் புதுப்பிக்க, திருமணம் போன்றவற்றை பேசிக்கொள்ள, திருமணம் செய்து கொள்ள, புது வீடு புது மனை புகுவிழா நடத்தி கொள்ள, குளம் கிணறு வெட்ட, தொலைதூர பயணம் மேற்கொள்ள, குழந்தைகளுக்கு தொட்டிலிட்ட ஏற்ற நாளாக இருக்கும். இன்றைய நாமயோகம் வைக்கிருதி நாமயோகம் இரவு பத்து மணி முப்பத்தேழு நிமிடம் வரை. இன்றைய கரணம் பவளக்கரணம் பகல் ப ஒரு மணி இருபது நிமிடம் வரை, அது பின்பு கௌளவ கரணம். இன்றைய சிராத திதி பிரதமி திதி. இன்றைய சிராதம் செய்த பிரதமையில் செய்யலாம். இன்றைய நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று, அதாவது கண் உள்ள நாள் உயிர் உள்ள நாள் சொல்வது சரியாக உள்ளது. இன்றைய விவாக சக்கரம், திருமணத்துக்குண்டான விவாக சக்கரம் தென்மேற்கு திசையாகும். இன்று திதி சுனியம் பெறும் ராசிகள் நாளை அதிகாலை மூணு மணி பதினோரு நிமிடம் வரை துலாம் மகரம் ஆகும். ஆகவே இந்த மகரம் துலா ராசிக்காரர்கள் சற்று கவனமாக இருந்து வருவது கால சிறந்ததாக இருக்கும். இன்றைய திதியின் உண்டான பலனும் நட்சத்திரத்துண்டான பலன் பிரகாரம் நம்ம செயல்படுவது. திருத்தங்கல் அப்பன் குதிரை வாகனத்தில் தாயார் பூ பூந்தமல்லி பவனி, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டல் புறப்பாடு. அது மட்டும் இல்லாமல் இன்று